உதயநிதிக்கு கூடுதல் அதிகாரம் சி எம் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று வருகிறது. உதயநிதி துணை முதல்வரான பின் நடைபெறும் முதல் அமைச்சரவை கூட்டம் இது. அரசின் பல்வேறு நிதிசார்ந்த திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்படும் என்றும் புதிய கொள்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் உதயநிதிக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்க ஒப்புதல் அளிக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. நியாயமான கோரிக்கைகளுக்கு துணை நிற்க வேண்டும். தமிழர்களுக்கு எண்பது விழுக்காடு வேலை சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டுமென ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சாம்சங் ஊழியர்களின் போராட்டம் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பன்னாட்டு நிறுவனங்களின் முகவராக திராவிட மாடல் அரசு செயல்படுவதாக விமர்சித்துள்ளார். மேலும் தொழிலாளர்களின் உரிமைகளை பறித்த எந்த அரசும் நீடித்ததில்லை எனவும் நியாயமான கோரிக்கைகளுக்கு அரசு துணை நிற்க வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். கருத்துக்கணிப்பை பொய்யாக்கும் தேர்தல் முடிவு, ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும், ஜம்மு காஷ்மீரில் தொங்கு சட்டமன்றம் அமையும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்கணிப்புகள் தெரிவித்தன. பெரும்பான்மைக்கு நாற்பத்தாறு இடங்கள் தேவை என்ற நிலையில் ஹரியானாவில் பாஜக நாற்பத்து நான்கு, காங்கிரஸ் நாற்பது தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கூட்டணி நாற்பத்தொன்பது, பாஜக இருபத்திரண்டு, மற்றவை பத்தொன்பது இடங்களிலும் முன்னிலை பெற்றுள்ளன. இதன் மூலம் கருத்துக்கணிப்பு பொய்த்து போகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பதக்கம் வென்ற மகனுக்கு ரூபாய் ஐந்து கோடி மற்றும் வீடு வேணும் என தந்தை பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் வெண்கலம் வென்ற ஸ்வப்னில் குசாலேவுக்கு எம் எச் அரசு இரண்டு கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கியது. மேலும் அவர் ரயில்வேயில் வேலை பார்த்ததால் இரட்டிப்பு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. ஆனால் தனது மகனுக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு வழங்க வேண்டும் எனவும் எளிதாக பயிற்சிக்கு செல்லும் வகையில் பாலேவாடி விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் ஒரு வீடு வாங்கிக் கொடுக்கவும் அவரது தந்தை சுரேஷ் வலியுறுத்தியுள்ளார்.